ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்தயுக்ம வசீகண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியம் அகம் பிரபத்தே. ஸ்ரீசைலசதயா பாட்டம் தீபத்யாதிகுணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனம். இன்று மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், திருப்பாவின் இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். இந்த பாசுரத்தில் தாயார் கண்ணனிடம் தன்னுடைய பலனை கேட்கின்றார்கள். எந்த பலனுக்காக இத்தனை நாட்கள் பாவை நோன்பெல்லாம் நோற்றிருந்தார்களோ அந்த பலனை இப்பொழுது கேட்கின்றார்கள். மேலும் இந்த பாசுரத்தில் பகவான் பகவானிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். பதினைந்தாம் பாசுரத்தில் நாம் பாகவதர்களிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். சுவாமி பராசர பட்டரிடம் ஒருவர் கேட்டாராம், இப்படி இந்த முப்பது பாசுரத்தையும் என்னால் சேவிக்க இயலாது, ஏதாவது ஒரு பாசுரம் என்னால் சேவிக்க இயலுமா அப்படின்னு பராசர பட்டரிடம் ஒருவர் கேட்டார். அதற்கு ப பட்டர் சுவாமியோ, முதல் இரண்டு பாசுரங்கள் கடைசி இரண்டு பாசுரங்கள் நீங்கள் சேவிக்கலாம் என்று கூறினார். அதற்கு அவரோ, இல்லை சுவாமி, எனக்கு நேரம் கிடையாது என்று கூறினார். அதற்கு பராசர பட்டரோ, இல்லை என்றால் நீங்கள் ஒரு பாசுரம் இந்த பாசுரத்தை சேவிக்கலாம் என்று கூறினார். அதே ஆகையால் இந்த திருப்பாவினுடைய சாரமே இந்த பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மரடியை போற்றும் புல்கேலாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவலைங்களை கொல்லாமல் போகாதே இற்றை பறை கொள்வான் நன்று கான் கோவிந்தான் எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றனம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து. கண்ணன் கண்ணன் இந்த தாயாரிடம் கூறுகின்றான், நீங்கள் எந்த பலனை வேண்டுகின்றீர்கள் எனக்கு தெரியும், நீங்கள் பறையை தானே வேண்டுகின்றீர்கள் என்று அந்த கண்ணன் ஒரு முரசை எடுத்து கொடுத்து விட்டான் தாயாரிடம். அதற்கு தாயார் கூறுகின்றார், பறை என்றால் அது நாங்கள் பலனை குறிக்கும், தமிழில் பறை என்றால் மற்றொரு அர்த்தம் முரசு என்று. நீ அதை புரிந்து கொள்ளாதே. நாங்களெல்லாம் எப்படி உன்னிடம் வந்தோம் என்றால், சிறு காலே சிற்றம் சிறு காலே, இந்த விடிய காலையிலேயே இந்த நாங்கள் எங்களுடைய சின்ன பாதங்களால் இந்த சின்ன பெண்கள் உன்னை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் இந்த சிறு காலையில் யாருமே உன்னிடம் வர இயல மாட்டார்கள், அவர்களுக்கு மனம் வராது. ஏனென்றால் இந்த காலையில் நம்முடைய கலிப இந்த கலி பகவான் என்ன பண்ணுவார் என்றால் நம்மை சோம்பல் வயப்படுத்தி கொண்டிருப்பார், நமக்கு தூக்கம்தான் வரும். அப்படி அங்க எங்களுடைய தூக்கத்தையும் நாங்கள் விட்டு விட்டு உங்கள் உன்னிடம் வந்திருக்கின்றோம். எதற்காக என்றால் இந்த முரசை பெறுவதற்காகவா வந்திருக்கின்றோம்? எங்களுடைய பலனை நீ என்னவென்றே புரிந்து கொள்ளவில்லையே, இதெல்லாம் உனக்கு தகுமா என்று கேட்கின்றார். இப்பொழுது நாங்களே சொல்கின்றோம், நாங்கள் எவ்வளவு நாங்கள் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்கின்றாய்.
நாங்களே உனக்கு சொல்லுகின்றோம். தாயார் கண்ணனிடம் கேட்கின்றார், நாங்கள் பறை என்று எங்களுடைய பலனை உனக்கு மறைமுகமாக கூறினோம். இந்த முரசைக்காகவா நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வந்து அடைந்தோம்? எங்களுடைய பலன் எங்களுடைய பறை என்னவென்று நாங்களே கூறுகின்றோம். நான் உன் உனக்கு மறைமுகமாக கூறினாலும் உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இந்த கோபாலர்கள் எல்லாம் உன்னை தான் அடைய வேண்டும் என்று கூறினார்கள் என்றால் எங்களை உன்னிடம் அனுப்ப மாட்டார்கள். ஆகையால் தான் நான் பறை பறை என்று கூறினேன். ஆகையால் நீ இதை கூட புரிந்திருக்க மாட்டாயா? இங்கு தாயார் எப்படி கூறியிருக்கின்றார் என்றால், இந்த பாண்டவர்களை துரியோதனன் அரக்கு மாளிகையில் தங்க வைத்தான். அப்பொழுது விதுரர் இந்த தர்மபுத்தரிடம் ஒரு ஒன்று நான்கு வார்த்தை கூறினார். எப்படி என்றால், முதல் வார்த்தை, எதிரினுடைய திட்டத்தை முன்பே அறிந்து கொள்பவன் பிழைத்து கொள்வான் என்று ஒரு வார்த்தை கூறினார். மற்றொன்று, இரும்பை காட்டிலும் மிக பெரிய ஆயுதம் ஒன்று இருக்கின்றது, அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அடுத்ததாக, எவ்வளவு பெரிய காற்று தீ வந்தாலும் ஒரு விலங்கு மட்டும் தப்பித்து கொள்ளும் என்று விதுரர் தர்மபுத்தரிடம் கூறினார். இந்த துரியோதனன் என்ன செய்தான் என்றால், இந்த விதுரர் சொல்வ சொல்வர் சொல்பவர் அவருக்கும் புரியாது, மற்றவர்களுக்கும் புரியாது. ஆனால் சத்தியமாக எனக்கு புரியவில்லை என்று அவர் சென்று விட்டார். ஆனால் இந்த தர்மபுத்திரரோ அறிந்து கொண்டார், இந்த துரியோதனனுடைய திட்டம் என்னவென்று இந்த விதுரர் நமக்கு கூறுகின்றார் என்று. என்னவென்றால், அவனுடைய திட்டத்தை நாம் முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி? இந்த இரும்பை காட்டிலும் பெரியதான ஒரு ஆயுதம் உண்டு, அதுதான் நெருப்பு. இந்த நெருப்பை வைத்துதான் உங்களை அழிக்கப் போகின்றான் என்று மறைமுகமாக கூறுகின்றார். தப்பிக்க வேண்டும் என்பதையும் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதையும் விதுரர் கூறுகின்றார். எப்படி என்றால், எவ்வளவு பெரிய காற்று தீ வந்தாலும் ஒரு விலங்கு மட்டும் தப்பித்துக் கொள்ளும். என்ன விலங்கு என்றால் எலிதான். அந்த எலி பூமிக்குள்ளே பள்ளத்தை தோண்டி அது தப்பித்துக் கொள்ளும். அதே போன்று நீங்களும் பூமிக்குள்ளே த பூமிக்குள்ளே தோண்டி நீங்களும் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று விதுரர் துரியோதனனுக்கு புரியாதபடி இந்த தர்மபுத்திரருக்கும் புரியும்படி மறைமுகமாக கூறினார். அதே போன்று இந்த ப இந்த கோபாலர்களுக்கு புரியாதபடி உனக்கு புரியும்படி நாங்கள் கூறினோம். ஆனால் உனக்கு புரியவே கிடையாது. அப்படி நாங்கள் வந்தது உன இதுக்காகவா, இந்த முரசுக்காகவா என்று நாங்கள் எதற்காக வந்தோம் என்று நாங்களே நேரடியாக கூறிவிடுகின்றோம். பொற்றாமரையடி போற்றும் புல்கேலாய், அதாவது ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளிருக்கும் பகவானுடைய திருவடி பொன்னங்கழல்கள், திருப்பதி பெருமாளுடைய திருவடி பூவாட்கழல்கள், இந்த காஞ்சிபுரத்து பெருமாளுடைய திருவடி துயரறு சுடரடி. இப்படி இந்த மூன்று திருவடிகளையும் சேர்த்து மென்மையாகவும் தங்கத்தை போன்று ம மதிப்பு மிக்கதும் பூவை போன்று மென்மையாகவும் நாங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே பலன் கொடுக்கக்கூடிய தன்மையும் உன்னுடைய திருவடி. அப்படிப்பட்ட திருவடியை தான் நாங்கள் பாட வந்தோம்.
மேலும் நீ ராம அவதாரத்தை நீ ராம அவதாரத்தில் இல்லை, கிருஷ்ண அவதாரத்தில் இருக்கின்றாய். ஏனென்றால் ராம அவதாரத்தில் தான் பெரிய அரசர்கள் தான் உன்னிடம் வர முடியும். ஆனால் நாங்களோ நீ இப்பொழுது கண்ணா அவதார கிருஷ்ணாவதாரத்தில் இருக்கின்றாய் அல்லவா, உங்களை போன்ற கோபியர்களும் உன் உன்னை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். அப்படி மிக எளிமையாக படுத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா, உன்னுடைய திருவடிக்காகத்தான் நாங்கள் வந்தோம். அப்படி உன்னுடைய திருவடிக்காக நாங்கள் வந்தோம். பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து, நீ எப்படிப்பட்ட குலத்தில் பிறக்கின்றாய் என்றால் எங்களுடைய ஆயர் குலத்தில் பிறந்திருக்கின்றாய். நீ இந்த ராமராக அவதரித்த போது வசிஷ்டர் போன்ற பெரியவர்கள் தான் உன்னை வந்து அடைந்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆயர்களாக நீ அவதரிக்கும் பொழுது எங்களை போன்ற சாமானியர்களும் உன்னை வந்து அடைந்தார்கள். அப்படி நீ எங்களுக்காக இந்த குலத்தில் பிறந்து பிறந்தாய் அல்லவா, உன்னுடைய அவதார நோக்கமே எங்களுக்காகத்தானே. நீ இப்படி பண்ணலாமா? நீ நீ தான் எங்களுக்கு வேண்டும், உன்னை தவிர வேறு யா யாருமே எங்களுக்கு வேண்டாம். குற்றேவலங்களை கொல்லாமல் போகாதே, நீ எங்களை ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. இற்றை பறைகொள்வான் நன்றுகான் கோவிந்தா. எங்களுடைய பலனை நீ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால் கோவிந்தன் நீ பசுக்களை காப்பவன். அந்த பசுக்களுக்கு என்ன தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நீ அவர்களை காப்பாய். அதே போன்று எங்களுக்கு எங்களிடம் நீ எந்த விதமான ஞானத்தையும் எதிர்பார்க்காமல் நீ எங்களுக்கு அழகாக பலனை கொடுக்க வேண்டும். இற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் என்ன பலன் என்றால் இந்த பிறவி மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வர பிறவியுமே நான் உனக்கு மட்டுமே நாங்கள் கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும். தாயார் முதல் ஐந்து பாசுரங்களில் நாம் முதலில் ஆசைப்பட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது தெரிந்து, இப்படியெல்லாம் நாம் செய்தால் நமக்கு என்ன பலன் கொடுக்கும் என்று தெரிந்து, நமக்கு யார் பலனை கொடுக்கின்றார், அந்த பலனுக்கான தடையும் பகவானை போக்குவான் என்று அறிந்து கொண்டு பஞ்சலட்சம் குடியில் இருக்கும் அனைத்து பெண்களையும் அழைத்து வாயில் காப்பானும் கோயில் காப்பானும் முன்னிட்டு கொண்டு நந்தகோபாலர், யசோதை, பலராமர், நப்பின்னை போன்றவர்களுடைய அனைவருடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு இந்த கண்ணனுடைய கண்ணனை எழுப்பி அவனுடைய கண்களை திறக்க வைத்து அவனை அழகாக நடக்க வைத்து இந்த அவனுக்கு பல்லாண்டு பாடி அவனுடைய பெருமைகளை கூறி இந்த நோன்புக்கான பொருட்களை வாங்கி அந்த நோன்பினால் அவர்களுக்கு வந்த சந்தோஷத்தையும் கூறி அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கூறி எனக்கு நீ பலனை கொடுக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் தான் இத்தனை நாட்களாக தாயார் பொறுமையாக காத்து கொண்டிருந்த பலன் இப்பொழுது அவர்களுக்கு கிடைத்து விட்டது. அந்த பலனை தான் கேட்கின்றார்கள். அது என்ன பலன் என்றால், எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். இந்த பிறவி மட்டுமில்லை, இதற்கப்புறம் எங்களுக்கு எத்தனை பிறவி வருகின்றதோ அதுக்கு அத்தனை பிறவிலும் நாங்கள் உனக்கு மட்டும்தான் நாங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும். இங்கே மட்டுமில்லை, உன்னுடைய பரமபதத்தில், அதாவது எங்களுடைய எங்களுக்கு நித்தியமாக இருக்கும் பரமபதத்திலும் நான் உனக்கு கண்டிப்பாக நான் உனக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அதாவது இந்த தாயார் அந்த நோன்பு நோற்றதற்கு காரணமே இந்த பகவானிடம் கைங்கரியமான பலனை வேண்டுவதுதான். அப்பொழுது கேட்டுவிட்டார்கள். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது எங்களுக்கு எப்படி இருக்கின்றது என்றால் காமமாக இருக்கின்றது. நம்மளுக்கு ஒரு ஆசை பிறந்து விட்டால் அது நடக்காவிட்டாலும் நம்மால் இருக்க முடியும். ஆனால் நமக்கு காமமானது பிறந்து விட்டால் அது நடக்கவில்லை என்றால் நம்மால் அதை பொறுத்து கொள்ளவே முடியாது. அதே போன்று நாங்கள் உனக்கு க உன்னுடைய கைங்கரியம் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் என்னால் ஜீரணிக்கவே முடியாது, என்னால் தாங்கவே முடியாது. ஆகையால் நீ எனக்கு கண்டிப்பாக பலனை கொடுத்தே ஆக வேண்டும். இப்படியெல்லாம் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு காலையில் எழுந்து உன்னை வந்து சேவித்து, அதுவும் எப்படி சேவித்தோம்? அனைத்து பாகவதர்களை முன்னிட்டு கொண்டு வாயில் காப்பான் கோவில் காப்பான் இந்த உன்னுடைய பெற்றோர்களான யசோதை, நந்தகோபர், பலராமர், நப்பின்னை போன்ற அனைவரையும் முன்னிட்டு கொண்டு உன்னை நாங்கள் கஷ்டப்பட்டு எழுப்பி உன்னுடைய கண்களை திறக்க வைத்து உனக்கு உன்னை நடக்க வைத்து உனக்கு நாங்கள் பல்லாண்டு பாடி உன்னுடைய பெருமைகளை கூறி இவ்வளவும் நாங்கள் எதற்காக பண்ணோம் என்றால் நீ தான் எங்களுக்கு வேண்டும், உன்னுடைய கைங்கரியமே எங்களுக்கு வேண்டும். அதாவது நீயே பிராபியமாகவும் பிராபகமாகவும் இருக்கின்றாய், நீதான் பலன், உன்னை அடையக்கூடிய வழியா வழியாகவும் நீதான் இருக்கின்றாய். ஆகையால் எங்களுக்கு நீ மட்டும்தான் வேண்டும், வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். இப்படிப்பட்ட பலனை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இதை நீ எங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்று இந்த பாசுரத்தில் பகவானிடம் பலனை கேட்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோளூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.